வணக்கம். என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க? அம்மாடி, இது என் பிள்ளை. இவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி உன் பொண்ணை சந்தையில் பார்த்துருக்கியான். உன் மகளை பார்த்ததுலேருந்து கட்டினா அவளை தான் கட்டுவேன்னு ஒத்த கால நிற்கிறியான். இவருக்கா? என்னம்மா சொல்றிய? இவருக்கு வயசு என்ன ஆகுது? அட என்னம்மா நீ, வயசுல என்ன இருக்கு? என் பிள்ளைக்கு இப்போ தான் 54 முடிஞ்சு 55 ஆரம்பிச்சிருக்கு. நீயே சொல்லுமா, இதெல்லாம் ஒரு வயசா? எங்ககிட்ட ஏகப்பட்ட சொத்து வத்தெல்லாம் இருக்கு, நிறைய ஏக்கர் நிலமும் இருக்கு, நகை நட்டு கிடக்கு. அதனால நீ உன் பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும். ஆஹா, இது நல்ல சம்மந்தமால இருக்கு. இவங்களை அப்படியே வளைச்சி போட்டுறணும். இவனும் வயசானவன், பார்த்தா பவானியை கட்டாமல் போக மாட்டான் போல. அப்படின்னா நம்ம பவானிக்காக என்ன கேட்டாலும் தருவாங்க போல. இவங்களை அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி பவானி தலையில் அவனை கட்டி வச்சிடணும். பிறகு ஒவ்வொன்றா இவங்க கிட்ட கேட்டு நம்ம சொத்து சேர்த்துடணும். இதான் நல்ல சான்ஸு. என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிட்டு கிடக்கேன், நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே. அவளுக்கு போட்டு விட கூட எங்ககிட்ட சுத்தமாக நகை இல்லை. கல்யாணம்னா கொஞ்சமாவது நகை இருக்கணும்ல, அது கூட எங்கள் வீட்டு பொண்ணுக்கு இல்லை. அதான் யோசிக்கேன். அட என்னம்மா நீ, எனக்கு பிறகு என் நகை நட்டு பூரா என் மருமகளுக்கு தானே. எனக்கு என் புள்ள குடும்ப குட்டியோட சந்தோஷமாக இருக்கணும், அது போதும். என் நகை நட்டு பூரா ஒரு 100 பவுனு கிடக்கும், அது பூரா என் மருமகளுக்கு தானே. 100 பவுனா? தங்கம் வைக்கிற விலைக்கு 100 பவுனுனா எம்பிட்டு விலை தேரும். கல்யாணத்தையும் நாங்களே நடத்திடுறோம். பிறகு என்ன உனக்கு பிரச்சனை? சீக்கிரம் சம்மதம் சொல்லுத்தா. இந்த வீட்டில் நீ சம்மதம் சொன்னாதான் எல்லாமே நடக்குமாமே. அதான் நேராக உன்னைய பார்க்க வந்தேன்.
ஆமாத்த, உங்க பொண்ணை நான் நல்லபடியா பாத்துக்குவேன் அத்தை.
இவன் வயசுக்கு நம்மள அத்தைன்றான். சரி சரி, பணக்காரவனா இருக்கான், என்ன வேணாலும் சொல்லி கூப்பிட்டுட்டோம். நம்மளுக்கு அதான் முக்கியம், பணம் தான் முக்கியம். சொல்லுமா, உனக்கு சம்மதம் தானே? <laughs> எனக்கு பரிபூர்ண சம்மதம். உங்க கூட சம்மந்தம் வச்சுக்கிறதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். <laughs> என்னையா தங்கப்பாண்டி, உனக்கு சந்தோஷம் தானே?
அட போமா நீ வேற, எனக்கு வெக்கமா வருது. அம்மா பொண்ணை வர சொல்லு.
<laughs> சரியா சொல்றேன். மாடி, உன் மகளை கூப்பிட்டேன்னா கையோட பார்த்துட்டு போயிடுவோம். சரி சரி, இந்த கூப்பிட்றேன். ம். பவானி, அம்மாடி பவானி. ஆ சித்தி, இங்கே வாடியம்மா. வரும்போது 2 காப்பி போட்டு கொண்டா, 2 முக்கியமான ஆட்கள் வந்திருக்காக. ஆ சரிங்க சித்தி, இது வந்துருவாமா. சரிம்மா சரிம்மா, பொறுமையாக வரட்டும். வாங்க.
இவர் தான் என் வீட்டுக்காரு.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். யாரும்மா இவங்களாம்?
நம்ம பவானியை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கங்க. ரொம்ப பெரிய இடமாங்க. மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணா நம்ம பவானியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அடம் பிடிக்கிறாராம்.
<laughs> ரொம்ப நல்லதுங்க. ஆனா உங்க வசதிக்கேத்த மாதிரி எங்களால எந்த செய்முறையும் செய்ய முடியாதுங்க.
அட, உங்ககிட்ட யார் இப்போ செய்முறை செய்ய சொன்னா? ஆமாங்க, செய்முறை எதுவுமே வேணாமா, கல்யாணத்தையும் அவங்களே முடிச்சிடுறாங்களாம். நம்ம பொண்ணை மட்டும் அனுப்பிச்சி வச்சா போதும்னு சொல்கிறாங்க. இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
ம்.
காஃபி எடுத்துக்கோங்க. போச்சுடா. ஏய் தங்கப்பாண்டி, காஃபி எடுத்துக்கோப்பா.
ஆ சரிம்மா. தேங்க்ஸுங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் அங்கிள்.
அங்கிளா?
இந்தாங்க பாட்டி, காஃபி எடுத்துக்கோங்க. சரிடாம்மா, நீ பார்க்க ரொம்ப லட்சணமாக இருக்குமா. Thanks பாட்டி. அம்மாடி, என்னைய பாட்டிலாம் சொல்லாத, என்னை ஆன்ட்டினே சொல்லு. ஓகே ஆண்டி, காஃபி எடுத்துக்கோங்க. ம் சரிதா.
காப்பி ரொம்ப நல்லா இருக்குங்க.
Thanks uncle. என்னம்மா நீ என் பிள்ளைய வார்த்தைக்கு வார்த்தை அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு இருக்க? உரிமையா மாமான்னு சொல்ல. ஆ ஆ ஆ சொல்லுவா சொல்லுவா. சித்தி, யார் சித்தி இவங்க? பவானி, இவங்க உன்னைய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அதனால நீ அவரை மாமான்னு கூப்பிடு. என்ன புரியுதா? சித்தி, இப்போ என் கல்யாணத்துக்கு என்ன அவசரம் சித்தி? எதை எப்போ பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்கிறத மட்டும் செஞ்சா போதும். தேவையில்லாமல் ஏதாவது எதிர்த்து பேசிட்டு கிடந்த ஏற்கனவே காலில் சூடு வச்ச மாதிரி வாயிலையும் சூடு வச்சிருவேன். என்னல புரியுதா? நான் பார்த்து யாரை காட்டுறேனோ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட போய்க்கிட்டே இரு. அதை விட்டுட்டு ஏதாவது தேவையில்லாத பேச்சு பேசிட்டு கிடந்த அம்புட்டுத்தேன். என்ன புரிஞ்சதா? புரிஞ்சிச்சு சித்தி. ம், அவரை மாமான்னு கூப்பிடு. சரிங்க சித்தி. ஆனால் இவர் யாரு? இவர் தான் மாப்பிள்ளையோட அப்பாவா? அவர் யாரா இருந்தா உனக்கு என்ன? நான் மாமான்னு கூப்பிட சொன்னா கூப்பிடணும். ம் சரிங்க சித்தி. ஏதா உன் ஆயார என் மகனை மாமான்னு கூப்பிடேன். ம் மாமா.
<laughs> இப்பதே என் மனசு குளுகுளுன்னு இருக்கு. காப்பி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆ thanks மாமா. சித்தி ஏன் இவரை மாமான்னு கூப்பிட சொல்கிறாங்க? ஒருவேளை இவர் தான் மாப்பிள்ளையோட அப்பாவாக இருப்பார் போல. மாப்பிள்ளையோட அப்பானா மாமான்னு தானே கூப்பிடணும். ஆனால் நம்ம மனசுக்கு எதுவுமே சரியா படலை, ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுது. சித்தி நான் உள்ளே போகிறேன் சித்தி. ம் சரி சரி உள்ளே போ. சின்ன பிள்ளை இல்லையா, அதான் வெக்கப்படுறா, அதான் நான் உள்ளே போக சொன்னேன்.
ஜான், நீ ரொம்ப பாவம்டா. எதுக்குடா இப்படி சொல்ற? ஏண்டா, ஊர்ல உலகத்துல எப்படிப்பட்ட அழகிகள்லாம் இருக்காளுக, அதுவும் எப்படி அறிவாளியா இருக்காளுக. உனக்கு போயும் போய் இந்த நூடுல்ஸ் மண்டை தான் கிடைச்சதா?
டேய் அர்ஜுனே, என்னடா அடி வேணுமா?
இல்லடி, என் ஃப்ரெண்டு ரொம்ப பாவம். அவன் வேற சூதுவாது தெரியாத சின்ன பிள்ளையா, உன்னை கட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறானோ தெரியல.
என்னடா உனக்கு என்ன சிரிப்பு?
இல்ல, என் நண்பன் உண்மை எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறானே, அதான் அதை நினைச்சு கொஞ்சம் சிரிப்பா வருது. ஏண்டா, என் தங்கச்சியை பத்தி தெரியாதா பின்ன எனக்கு? அவளை எனக்கு 22 வருஷமா தெரியும். அதான் உன்னை நினைச்சா கொஞ்சம் பாவமா இருக்கு. என்ன பண்றதுடா, எல்லாம் விதி.
இருடா, உன்னை பிறகு கவனிச்சுக்க.
டேய் மச்சான், இப்போ கூட ஒன்றும் இல்லை. உங்க ரெண்டு பேத்துக்கும் இன்னும் என்கேஜ்மெண்ட் கூட ஆகல. அதான் சொல்றேன், இப்பவே இப்படியே ஓடி போயிரு. வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன நான் சொல்றது? இந்த ஐடியா கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ஓ, சாருக்கு இந்த ஐடியா வேற இருக்கா? இதோ பாரு ஜான், என்னை விட்டுட்டு வேற பொண்ணு கூட கல்யாணம் பண்ணணும்னு நீ கனவு கூட காணாத. ஏன்னா அதை உன்னால கனவுல கூட நிறைவேற்றிக்க முடியாது. உன் கனவுலையும் நான் தான்டா உனக்கு பொண்டாட்டி. Mind it.
பாத்தியா மச்சான், உன் முன்னாடியே நீ எப்படி மிரட்டுறா. அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளோ பேசுறவ கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை என்னென்னலாம் பாடுபடுத்த போறாளோ. நீ சொல்றது உண்மைதான் போலயே. பின்ன நான் சொன்னது எல்லாமே உண்மைதான் மச்சான். இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி தரேன். யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம காஷ்மீருக்கு ஓடிரு.
என்னது?
ஆ ஆ ஏய், எதுக்குடி என்னைய அடிச்ச? உன் அண்ணன் தானே உன்னை கலாய்ச்சிட்டு இருக்கான், எதுக்கு என்னைய அடிச்ச?
ம், அவன் கலாய்ச்சானா நீயும் சேர்ந்து தானே ஜால்ரா தட்டிட்டு இருக்க. என்னடா என்னடா உனக்கு வேணும்?
சரி சரி, கோபப்படாத ஜனனி. உன் அண்ணன் தானே, அதுவும் நான் உன் செல்ல அண்ணன் இல்லையா?
மண்ணங்கட்டி, இனிமே என்கிட்ட பேசிடாத. ச்சே.
ஏய் நில்லுடி, நானும் வரேன். ஏய் ஜனனி, நான் சும்மா தான் சொன்னேன்.
மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிரு, இல்லைன்னா எதையாவது தூக்கி எரிஞ்சிட போறேன்.
செஞ்சாலும் செய்வா. இந்த தங்கச்சி மாருங்களை வெறுப்பேத்தி பார்க்கறதுல இந்த அண்ணன் மாருங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கு. என்ன, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவளை என்னால் கலாய்க்க முடியும். அப்புறம் என்ன, கல்யாணம் பண்ணிட்டு ஜான் கூட போயிடுவா. நான் ஜனனியை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சரி, கீழே போ.
மாமா. ஓ, இன்னும் சாருக்கு கோவம் குறையல. என்கிட்ட பேச மாட்டீங்களா மாமா? ஓய் மாமா.
ஓய் மாமாவா?
ம். என்ன மாமா, ரொம்ப தான் கோவப்படுறீங்களே. என்னை திரும்பி பாருங்க.
நான் அதெல்லாம் யாரையும் பார்க்க மாட்டேன். நான் யார் கூடயும் பேசவும் விரும்பல. ப்ளீஸ் என்னை விடுறியா?
ஓ, அந்த அளவுக்கு என் மேல கோவமா இருக்கீங்களா?
ஆமா, பயங்கர கோவத்துல இருக்கேன். தயவு செஞ்சு என் முன்னாடி நிக்காத, ஒழுங்கா போயிரு.
சரி சரி, நீங்க என் மேல கோவமாவே இருங்க, நான் மட்டும் உங்களை கொஞ்சிக்கிறேன்.
என்னது?
ஓ, சொன்னது சரியா காதுல கேட்கல போல. இன்னொரு வாட்டி சொல்றேன். நீங்க பாட்டுக்கு என் மேல கோவமா இருங்க, நான் பாட்டுக்கு உங்களை கொஞ்சிக்கிறேன்னு சொன்னேன்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையா? எனக்கு நீங்க என்கிட்ட பேசணும், அவ்வளோதான். அதான் எனக்கு பிரச்சனை. அது வரைக்கும் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
எனக்கு உன் கூட பேச விருப்பம் இல்லை. நீ பண்றது ஒவ்வொன்றும் எனக்கு பிடிக்கல. ஸோ நீ என்கிட்ட பேசாத.
இப்படி சொன்னா எப்படி? ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம செஞ்சுட்டேன், அதுக்கு போய் இப்படி என்கிட்ட பேசாம இருக்கிறதா? பாப்பா பாவம் இல்லையா? பாப்பாக்கு கஷ்டமா இருக்கும்ல.
யார் அந்த பாப்பா?
ம், வேற யாரு, நான் தான். ப்ளீஸ் மாமா, இந்த பாப்பாவை மன்னிச்சிருங்க மாமா. நீங்க என் செல்ல மாமா தானே? என் செல்ல மாமானால சீக்கிரமா என்னை மன்னிச்சிருவாங்களாம். என் பட்டு மாமா இல்லை, என் தங்க மாமா இல்லை.
பொடி பொடி பைத்தியக்காரி.
அப்போ என் மாமாக்கு இருந்த கோவம்லாம் போயிருச்சு.
ஆமா, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் என்னை சமாதானப்படுத்தினா எப்படி சமாதானமாகாம இருக்க முடியும்?